பயப்படாத, பயப்படாதடா. சொல்லு, என்ன தைரியமான ஆளத்தை சொல்லு.
நீங்க நல்லவரா கெட்டவரா?
ஐயோ கடவுள்
கடவுள் கடவுள்.
ஹலோ ஹாய் வணக்கம் Minaliya TV viewers, நான் தான் உங்கள் LVR. இந்த வாரம் கரெக்டாக சொல்லு மச்சியில் வந்து நம்ம நிறைய டைலாக்ஸ் வந்து சொல்ல போகிறோம், நிறைய பேர்கிட்ட கேட்க போகிறோம். இந்த வாரம் எத்தனை பேர் வந்து கரெக்டாக சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டைலாக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுறது தான் காதல். ஓகேவா?
இந்த எகத்தாளமெல்லாம் எந்த கிட்ட வச்சுக்காத.
முன்னும் பின்னும் தெரியாத பையனுக்காக கண்ணீர் விடுற மனசு இருக்கே, அதான் கடவுள்.
என்னம்மா
ஓகே.
முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக
ஓ, நீங்க அப்படி வரீங்களா மேடம்? Okay okay.
கண்ணீர் விடுறது தான் கடவுள்.
முன்ன பின்ன தெரியாத பையனுக்காக கண்ணீர் விடுற மனசு இருக்கே,
இந்த தேசத்துல என்ன நடக்குதுன்னே தெரியலையே,
அதான் காதல்.
அடி பாவி மவளே.
முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுற மனசு இருக்கு,
என்ன ரைமிங்கா பேசுற?
அதுதான் யா கடவுள்.
விடுவனாடா விடுவனாடா.
முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்கு, அதுதான் கடவுள்.
Oh my God,
Don't feel.
நீங்க நல்லவரா கெட்டவரா?
ஐயோ கடவுள்
கடவுள் கடவுள்.
ஹலோ ஹாய் வணக்கம் வந்தனம், நான் தான் உங்க LVR. இப்போ நீங்க பார்த்த இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறோம். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த ஒரு நிகழ்ச்சி வந்து உங்களோட ஆஃபீஸ்லயோ இல்லை காலேஜ்லயோ இல்லை அப்பார்ட்மெண்ட்லயோ நடக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா கீழே வர மெயில் ஐடிக்கு உங்க விருப்பத்தை தெரிவிங்க. And stay tuned with Minaliya television. நன்றி, வணக்கம்.